இது வந்து எங்கள் வீட்டு ரோசி. இவன் வந்து கொஞ்சம் அடம் பிடிப்பான், தண்ணி ஊற்றிக்க மாட்டேங்கிறான். அதனால தான் இவனை அடம் பிடிச்சி ஊற்ற வைக்கிறதா இருக்குது. பாருங்க எங்கள் வீட்டு ரோசியை இப்போ பாருங்க, இவனுக்கு அடி போட்டால் தான் சொன்ன பேச்சு கேட்பான்.
பாருங்க எப்படி துள்ளுறான் பாருங்க.
அடி போட்டு தான் இவனுக்கு தண்ணி ஊற்றி விடணும்.
துள்ளுறான் துள்ளுறான் பாருங்க.
நான் எங்கள் வீட்டு ரோசி இல்லை, என்ன மாதிரி ரொம்ப அடம் பண்ணுவான்.
கொஞ்சம் ஊற்றுமா, தண்ணி ஊற்றுமா அம்மா, தண்ணி.
இவனுக்கு பாருங்க விலை அதிக ஷாம்பு.
சரி,
ஷாம்பு வந்து விலை அதிகமாக போட்டு ஊற்றி விட்டா தான் ஷாம்புக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்குவான். தண்ணி ஊற்றிக்கிறான் பாருங்க.
இன்னும் கொஞ்சம் ஷாம்பு போடுங்க.
போதும், நல்லா தேய்ச்சி விடுங்க.
ஷாம்பு இன்னும் கொஞ்சம்
இல்லை நம்ம போடக்கூடாது.
போடு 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 போடு.
கமுத்து கமுத்தே.
இது பாரு எவ்வளோ அடம் பிடிக்கிற பாரு.
எங்கே எப்படி அடம் பிடிக்கிறான் பாரு என் பையன்.
தேய்ச்சி விடு
தேய்ச்சி விடு தேய்ச்சி விடு. தேயே தேய்ச்சிக்க தேய்ச்சிக்க.
மூஞ்சி.
அழகு பண்ணுற அழகு. ஹாய் வாங்க குளிச்சுக்கிட்டான்.
பாருங்க எவ்வளோ அடம் பிடிக்கிறான் பாருங்க.
அடம் பிடிக்காதடா மயிலு.
முன்னாடி இப்போ மூஞ்சி கொஞ்சம் ஷாம்பு போட்டுக்கலாமா?
கண்ணெறியும்.
கொஞ்சோண்டு மட்டும் போட்டுக்கலாம்.
கண்ணெறியும் வேண்டாம் விடு, கண்ணெறியும்
கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்.
வேண்டாம் விட்டுரு.
சரி கொடுங்க, மூஞ்சி தண்ணி ஊற்றலாம். ம்
சரி போ, போய் உனக்கு துணி எடுத்துட்டு வா, போத்தி விடலாம். போ டக்குன்னு.
தண்ணி வந்துச்சு.
டக்குன்னு போத்தி விடு.
ம்
அவனை குழுவுறதுடா, டக்குன்னு போத்தி விடுறா. தொடச்சி விடு தொடச்சி விடு.
ம் தண்ணி மாற்றி விட்டாச்சு.
எங்கள் வீட்டு ரோசி
பாரு எவ்வளோ எப்படி நடக்குதுன்னு.
எப்படி நடிக்கிறான் பாரு. கிளியர் பண்ணுன்னு அவனை.
தொடச்சிக்கலாம். அவ்வளோதான் குசி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து எங்கள் வீட்டு ரோசி. இவனுக்கு வந்து நாங்கள் பொங்கல் அப்போ குளிக்க வச்சோம், காப்பு கட்டின அன்னைக்கு. அதுக்கப்புறம் பெரும்பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்பவும் இவன் கூட இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்க மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கெல்லாம் பொங்கல் வச்சு பூஜை போட்டோம். அன்னைக்கும் இவனுக்கு வந்து மாட்டுக்கு போட்ட திண்ணீர் எல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கருநாளுங்கிறதுனால அவனுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் தான் வந்து கோயிலுக்கு கங்காணம் கட்டியிருக்கோம் இல்லையா, அதனால எதுவும் சாப்பாடு போட்டோம்.
கோயிலுக்கு அங்கானம் வந்துக்கிறோம்.
பட் ஆனால் கறி இது மாதிரி எதுவும் போடலை. அப்புறம் நாளைக்கு நாங்கள் இவனை கோயிலுக்கு கூட்டி போகிறோம் அழகனுக்கு.
வச்சுக்கோங்க.
இவன் மயில், எங்கள் வீட்டு மயில் பாருங்க எப்படி நடுக்குதுன்னு. செல்ல பையனுக்கு நடுக்குது. ம் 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 ஓகே. ம்.